கல்லூரியிலே படிக்கிற காலத்திலே இருந்து விடுதலை போராட்டத்திலே ஈடுபட்டு அப்போதே கைது செய்யப்பட்டு தன்னுடைய படிப்பை பாதியிலேயே துறக்க வேண்டிய நிலைமை ஏற்பட்ட போதும் தன்னுடைய படிப்பு முக்கியமா நாட்டு விடுதலை முக்கியமா என்று கேள்வி எழுந்தபோது நாட்டு விடுதலை தான் முக்கியம் என்கிற அடிப்படையிலே சிறைக்கு சென்று விடுதலை போராட்டத்தில் ஈடுபட்டு சிறை சென்றார். அன்று முதல் விடுதலை போராட்டத்தில் ஈடுபட்டு அதுக்காக பாடுபட்டது மட்டுமல்லாமல் வெள்ளைய ஏகாதிபத்தியத்தை எதிர்த்து நாடு விடுதலைப்பட்டாலும் உள்நாட்டில் இருக்கக்கூடிய சுரண்டலிருந்து உண்மையான விடுதலை பெற வேண்டுமானால் அதற்கு மார்க்சியம்தான் வழிகோலும் என்கிற அடிப்படையில் மார்க்சியத்தை ஏற்று ஒன்றுபட்ட இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியிலே ஒரு மூத்த தோழராக வழங்கியவர் தான் தோழர் சங்கரையா அவர்கள். அதன் பிறகு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி உருவாக்குற அந்த நிலையில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியிலே தன்னை இணைத்து கொண்டு அன்றைக்கு உருவாக்கிய பல முக்கியமான தலைவர்களில் கடைசியாக நம்மோடு இருந்து சொல்லப்போனால் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி உருவாக்குவதற்கு 32 தேசிய கவுன்சில் உறுப்பினர்கள் காரணமாக என்று சொன்னால் அதிலே கடைசி வரையிலே வாழ்ந்து நம்மை விட்டு பிரிந்தவர் தோழர் சங்கரையா. அதற்கு பிறகு இன்னொரு முக்கியமான தலைவராக தோழர் அச்சுதானந்தம் அவர்கள் இருந்தார்கள். எனவே மார்க்சிஸ்ட் கட்சி உருவாக்கப்பட்ட பின்னர் முழுக்க முழுக்க அகில விவசாயிகளை திரட்டுகிற மகத்தான பணியிலே தன்னை ஈடுபட்டு கொண்டார். அகில இந்திய விவசாயிகள் சங்கத்தினுடைய தலைவராக, அகில இந்திய விவசாய சங்கத்தினுடைய பொதுச் செயலாளராக, தமிழ்நாடு விவசாய சங்கத்தினுடைய தலைவராக பல்லாண்டு காலம் கிராமப்புறத்தில் இருக்கிற பட்டி தொட்டி இருக்கிற மக்களை எதிர்த்து திரட்டி போராடுகிற மகத்தான தலைவராக விளங்கி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மத்திய குழு உறுப்பினராக, பிறகு மாநில செயலாளராகவும் பணியாற்றிய பெருமைக்கு தலைவர் தோழர் சங்கரையா அவர்கள். தொடக்கம் முதல் இன்றைக்கு சாதி மறுப்பு திருமணங்களே ஒரு பிரச்சனையாக இருக்கிற காரணத்தில் தான் வாழ்நாளில் தொடக்கத்திலேயே சாதி மறுப்பு என்பது மட்டுமல்லாமல் மதங்களை மறுத்து தாண்டி அவர் காதல் திருமணம் செய்து கொண்டிருக்கிற ஒரு மகத்தான தலைவர். அவருடைய குடும்பத்திலே இன்றைக்கு கணக்கில் எடுத்து பார்த்தால் அநேகமாக எல்லா சாதியை சார்ந்த எல்லா மதத்தை சார்ந்தவர்களும் அவருடைய குடும்ப உறுப்பினர்களாக இருக்கிற பெருமைமிக்க தலைவராக தோழர் சங்கரையா வாழ்ந்தார்கள். இளைஞர்களை திரட்டுவது, இளைஞர்களுக்கு உற்சாகமூட்டுவது, இளைஞர்களை மேலும் மேலும் ஊக்கமூட்டி அரசியலில் ஈடுபட வைக்கிற மகத்தான தலைவராக இருந்தது மட்டுமல்லாமல் சாதி மோதல் ஏற்பட்ட போதெல்லாம் ஒரு மகத்தான மிகச்சிறந்த கோஷத்தை அவர்தான் உருவாக்கினார். சாதி மோதல் என்று சொன்னால் எல்லா மக்களும் சாதி மோதலை தவிர்க்க வேண்டும், அமைதியாக இருக்க வேண்டும் என்று எல்லாரும் பேசிக்கொண்டிருந்த போது அவர்தான் சொன்னார், எல்லாரும் அமைதியாக அடிமை போல் கிடப்பதல்ல சாதிய மோதலுக்கு இறுதியான தீர்வு. இன்றைக்கு அடக்கப்பட்டு ஒடுக்கப்பட்டிருக்கிற மக்கள் அமைதியாக இருக்க முடியாது. எனவேதான் தீண்டாமை ஒழிக்க வேண்டும், தீண்டாமை ஒழிக்க வேண்டும். அதே போல் மக்கள் ஒற்றுமை பாதுகாக்கப்பட வேண்டும் என்கிற மக்கள் ஒற்றுமையும் பாதுகாக்கணும், அதே சமயத்தில் தீண்டாமையும் ஒழிக்க வேண்டும் என்கிற அந்த இரண்டு கோஷங்களையும் முன்னிறுத்தி மகத்தான வாழ்க்கை மேற்கொண்டவர் தோழர் சங்கரையா. இன்றைக்கும் நமக்கு ஒரு துருவ நட்சத்திரமாக இருந்து வழிகாட்டுகிற தலைவராக அவர் திகழ்ந்து கொண்டிருக்கிறார். இந்தியாவிலே நாம் இன்றைக்கு ஏராளமான சவால்களை சந்திக்க வேண்டிய நிலைமை என்பது ஏற்பட்டிருக்கிறது. குறிப்பாக மத்தியிலே ஆட்சி பொறுப்பில் இருக்கிற பாஜக இந்த நாட்டினுடைய சகல அடிப்படை பண்புகளையும் சகல அடிப்படை கோட்பாடுகளையும் தகர்த்து ஒரு எதிர்நிலையான ஆட்சி முறையை அமைப்பதற்கான முயற்சிகளை மேற்கொண்டிருக்கிறார்கள். இந்தியாவுடைய பன்முகத்தன்மை, பல மதங்கள், பல மொழிகள், பல சாதிகள், பல இன மக்கள் வாழ்கிற இந்த நாட்டில் எல்லாவற்றையுமே ஒற்றைத்தன்மையோடு மாற்றுகிற அப்படிப்பட்ட நிலையிலே அவர் மேற்கொண்டிருக்கிற ஒரு மாறுபட்ட கொள்கை கொண்டிருக்கிற ஆட்சியாக அந்த ஆட்சி இருந்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கு சாதியின் அடிப்படையிலே மக்களை திரட்டுவது, மத அடிப்படையிலே மக்களை மோத விடுவது, அதன் மூலம் அவர்கள் தேர்தல் ஆதாயத்தை பெறுவது என்பதுதான் இன்றைக்கு பீகாரிலே கூட நடந்திருப்பதை நம்மாலே பார்க்க முடிகிறது. எனவே பாஜகவினுடைய இந்த பாசிச போக்கு அடிப்படை உரிமைகளையெல்லாம் படிப்படியாக பறித்து விட்டார்கள். பாராளுமன்ற உரிமை, பாராளுமன்றத்தில் பேசுகிற உரிமை கூட இப்போது பறிக்கப்பட்டிருக்கிறது. அன்றாட ஜனநாயக உரிமைகளை பறித்து, தொழிலாளி வர்க்கத்தினுடைய அடிப்படை உரிமைகளை பறித்து இப்போது கூட வருகிற நாடாளுமன்றத்திலே ஒரு மசோதா தாக்க இருக்கிறார்கள். அது முழுக்க முழுக்க எல்லா விதமான தொழிலாளி வர்க்க உரிமைகளை பறிக்கக்கூடிய ஒரு மசோதாவாக இன்றைக்கு நிறைவேற்றுவதற்கு முயற்சிக்கிறார்கள். எனவே தமிழ்நாட்டில் அந்த பாஜகவையும் அதோடு கூட்டணி சேர்ந்திருக்கிறதையும் வீழ்த்துகிற ஒரு மகத்தான கடமையை நாம் நிறைவேற்ற வேண்டிய தேவை இருக்கிறது. அப்படி இந்த தேவைக்காக அந்த மதசார்பற்ற எல்லா கட்சிகளோடும் இணைந்து நாம் பணியாற்றுகிற அதே நேரத்தில் உழைப்பாளி மக்களுடைய உரிமை, உழைப்பாளி வர்க்க தொழிலாளி வர்க்கத்தினுடைய அடிப்படை உரிமை, இன்றைக்கு அடித்தட்டு பாடுபடுகிற மக்களுடைய உரிமைகளுக்காக சமரசமற்ற போராட்டத்தையும் நாம் தமிழ்நாட்டிலே நடத்த வேண்டிய தேவை இருக்கிறது. எனவே இந்த இரண்டு பணிகளை, ஒரு பக்கம் பாஜகவையும் அவருடைய கூட்டணிகளை வீழ்த்துகிற அந்த பணியையும், இன்னொரு பக்கம் மக்களுடைய வாழ்வாதாரத்துக்காக தொழிலாளி வர்க்க உழைப்பாளி வர்க்கத்தினுடைய உரிமையை பாதுகாக்கிற அந்த போராட்டத்தையும் நடத்தி தமிழகத்திலே அந்த போராட்டத்தை வெற்றி பெற வைக்கிற அந்த மகத்தான பணியை நாம் மேற்கொள்ள வேண்டியிருக்கிறது என்பதைத்தான் இந்த நேரத்திலே சொல்லி, இந்த மகத்தான பணியை நிறைவேற்றுவதற்கு என்றென்றைக்கும் தோழர் சங்கரையாவுடைய அந்த நினைவு, அவர் வாழ்ந்த வாழ்க்கை, அவர் சந்தித்த அடக்குமுறைகள், அவர் தன்னுடைய வாழ்நாளில் சற்றேறக்குறைய 6 ஆண்டுகள் சிறைச்சாலை, 7 ஆண்டுகள் தலைமறை வாழ்க்கை என்கிற அப்படிப்பட்ட அடக்குமுறைகள்லாம் நமக்கு ஒரு உந்து சக்தியாக, எந்த ஒரு தாக்குதல் வந்தாலும் தளர்ந்து போகாமல் மேலும் நம்முடைய பணியை படையை முன்னெடுத்து செல்லுகிற ஒரு உந்து சக்தியாக அவருடைய வாழ்வு அமையும் என்று இந்த நேரத்தில் சொல்லி தோழர் சங்கரையா அவர்களுக்கு நம்முடைய நினைவஞ்சலியை செலுத்திக் கொள்ள விரும்புகிறோம்.